மகா பெரியவாச்சரணம். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு பெயரை சொன்னால் முருகனுக்கு மட்டும் தமிழ் கடவுள் அப்படின்னு ஒரு பெயர் சொல்றோம். இதுல இன்னும் நிறைய பேருக்கு எதற்காக முருகனுக்கு மட்டும் தமிழ் கடவுள், ஏன் அவர் தமிழை வளர்த்தாரா அப்படின்னு நமக்கு வந்து ஒரு சந்தேகம் கூட இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் சிறு வயதில் இருந்தே அந்த தமிழ் புலமை அவருக்கு இருக்குமா. வார்த்தைகளை அப்படி அழகாக உபயோகிப்பாராம். அதற்கு அழகாக ஒரு எடுத்துக்காட்டு கூட சொல்லுவாங்க. அதாவது சிவனோட கழுத்துல இருக்கக்கூடிய நீல நிற விஷ உருண்டை இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு நாள் வந்து முருகப்பெருமான் ஓடி போய் அதை வச்சு விளையாடிட்டு இருக்காராம். குழந்தை முருகன் இதை செய்யறதை பார்த்துட்டு அப்படியே தேவர்கள் எல்லாம் பரவசத்துல இருக்காங்க. அப்ப முருகனுடைய தமிழ் மொழி அறிவை சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் நினைக்கிறாராம். அப்ப முருகன் கிட்ட கேட்கிறாராம், உனக்கு உமாதேவி கங்காதேவி ரெண்டு பேர்ல யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப முருகப்பெருமான் தான் தமிழில் வல்லமை பெற்றவராயிற்றே, அவர் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பதட்டம். ஏன் அப்படின்னா யாராவது ஒருத்தரை சொல்லி இன்னொருத்தர் வந்து கோபம் வந்துருமே, அப்ப என்ன ஆகுமோ, அப்ப முருகப்பெருமான் என்ன பதில் சொல்ல போறான்னு சொல்லிட்டு ஒரே ஆர்வம் வேற. எனக்கு அரண் மாதாவை பிடிக்கும் அப்படின்னு சொன்னாரா முருகன். இதை கேட்டோடனே ரெண்டு தேவிக்குமே ரொம்ப சந்தோஷமா, எப்படி ஒரு வார்த்தை இரண்டு தேவிக்கும் பொருந்தியது எப்படின்னு நினைச்சோம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த அரண் மாதான்னு சொன்னோன்னா பார்வதி தேவிக்கு மிகவும் சந்தோஷம், தன்னைத்தான் முருகன் சொல்கிறான் என்று. இது எப்படி ஆயிற்று, ரெண்டு பேர் பேரையுமே சொல்லல, மூணாவது ஒரு பேர் சொல்றாரே, அது யார் இந்த தேவின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம். தன்னைத்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதான் பார்வதி தேவி சந்தோஷப்படுறாங்க. அடுத்தது கங்காதேவி இல்லை தன்னைத்தான் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க. அப்ப அந்த சொல்லில் ஏதோ இருக்குது இல்லையா, என்ன வார்த்தை சொன்னாரு, அரண் அப்படின்னு சொன்னாரு. இந்த அரண் அப்படிங்கிறது வந்து அறம் தர்மம் அப்படிங்கிறது பொருள். பார்வதி தேவிக்கு அறம் வளர்த்த நாயகி, தர்ம சம்வர்த்தினி அப்படிலாம் பேர் இருக்கு. அதனால தன்னைத்தான் முருகப்பெருமான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி நினைச்சிட்டேன். இதே அறம் அப்படிங்கிறதுக்கு தண்ணீர் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அதனால தான் ஆறு அரு அப்படிங்கிற ஒரு சொல்லில் இருந்து பிறந்ததுனால அறம் அப்படின்னு சொல்றது. இந்த அறம் அப்படிங்கிறது வந்து அறுக்கக்கூடிய கருவியையும் வந்து அறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தண்ணில் மூழ்கியவர்களின் பாவங்களை அறுப்பவள் அரண் மாதாவான கங்காதேவி. அதனால தான் நீர் வடிவான தன்னையே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் சொல்றான். ஏன்னா கங்கையில போனா என்ன சொல்றோம், நம்ம பாவம் எல்லாம் தொலைஞ்சிரும், கங்கா ஸ்நானம் செய்யணும்னு சொல்றோமே. அப்ப இந்த சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவைக்கிட்ட மட்டும் தன்னுடைய தமிழ் புலமையை வெளிப்படுத்தவில்லை. தன்னுடைய தாய்மார்களிடத்திலும் தன்னுடைய தந்தையிடமும் தன்னுடைய தமிழ் புலமையை வெளிப்படுத்தி இருக்கிறாரா. ஆக தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றது சரியாகத்தானே இருக்கிறது. மகாபெரியவாச்சரணம்.